அமெரிக்காவில் சட்டவிரோத குடியேற்றத்தை தடுப்போம் என்றும் அமெரிக்காவிற்கே என்றும் முதலிடம் என்றும் அதிபராக பதவியேற்றிருக்கக்கூடிய trump திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். அமெரிக்காவின் தெற்கு பகுதியில் அவசர நிலையை அவர் அறிவித்துள்ளார்.
The golden age of America begins right now.
அமெரிக்காவின் 47வது அதிபராக பதவியேற்ற பின் உரையாற்றிய அதிபர் trump, அமெரிக்கா இதுவரை இல்லாத வகையில் வளர்ந்ததாகவும் முன்னேற்றம் அடைந்ததாகவும் மாறும் என்று கூறினார். அமெரிக்காவில் நடந்த இயற்கை பேரிடர்களை எதிர்கொள்ள முந்தைய ஜோ பைடன் நிர்வாகம் தவறிவிட்டதாக குற்றம் சாட்டினார். அமெரிக்காவை மீண்டும் சிறந்ததாக மாற்ற தான் கடவுளால் காப்பாற்றப்பட்டதாக கூறிய trump பொற்காலம் தொடங்கிவிட்டது என்றும் குறிப்பிட்டார்.
Those who wish to stop our cause have tried to take my freedom and indeed to take my life. Just a few months ago in a beautiful Pennsylvania field, an assassin's bullet ripped through my ear. But I felt then, and believe even more so now, that my life was saved for a reason. I was saved by God to make America great again.
அதிபராக பொறுப்பேற்றதும் முதல் உத்தரவாக அமெரிக்காவின் தெற்கு எல்லையில் தேசிய அவசர நிலையை பிரகடனப்படுத்துவதாக trump அறிவித்தார்.
First, I will declare a national emergency at our southern border. All illegal entry will immediately be halted, and we will begin the process of returning millions and millions of criminal aliens back to the places from which they came. We will reinstate my Remain in Mexico policy.
எரிசக்தி அவசர நிலையையும் trump அறிவித்துள்ளார். நாட்டின் எரிசக்தி உற்பத்தி மீட்டெடுக்கப்படும் என்றும் அவர் உறுதியளித்தார். மின்சார வாகனங்கள் கட்டாயம் என்ற உத்தரவு ரத்து செய்யப்படுவதாக அறிவித்தார். அமெரிக்காவில் ஆண் பெண் என்ற இரண்டு பாலினங்கள் மட்டுமே அங்கீகரிக்கப்படும் என்றும் குறிப்பிட்டார். மெக்சிகோ வளைகுடா இனி அமெரிக்க வளைகுடா என்று அழைக்கப்படும் என்று trump தெரிவித்தார்.
The inflation crisis was caused by massive overspending and escalating energy prices, and that is why today I will also declare a national energy emergency. We will drill, baby, drill. With my actions today, we will end the Green New Deal and we will revoke the electric vehicle mandate, saving our auto industry and keeping my sacred pledge to our great American auto workers.
நாட்டின் வர்த்தக அமைப்பை உடனடியாக மாற்றத் தொடங்குவேன் என கூறிய trump, மற்ற நாடுகளை வளப்படுத்த நமது குடிமக்களுக்கு வரி விதிக்காமல் நமது குடிமக்களை வளப்படுத்த வெளிநாடுகளுக்கு வரி விதிப்போம் என்றார். பனாமா கால்வாய் மீட்டெடுக்கப்படும் என்று அவர் தெரிவித்தார். அமைதியை நிலைநாட்டுவதற்காக பாடுபடுவேன் என்றும் அதிபர் donald trump தெரிவித்தார்.